இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
வலை விரித்து கொக்கு போல காத்திருப்பான், ஆனால் மீனவன் அல்ல. அவன் யார்? சரியான பதில் சிலந்தி. வம்பு சண்டைக்கு இழுத்தாலும் வாசல் தாண்ட மாட்டான். அவன் யார்? சரியான பதில் நாக்கு. தொங்குது கீழே கொம்பு, தொட்டால் வருமே வம்பு. அது என்ன? சரியான பதில் யானை தந்தம். ஊருக்கெல்லாம் ஒரே துப்பட்டி. அது என்ன? சரியான பதில் வானம். பல அடுக்கு மாளிகையில் இனிப்பு விருந்து. அது என்ன? சரியான பதில் தேன். ஒற்றைக்கால் குள்ளனுக்கு எட்டு கை. அது என்ன? சரியான பதில் குடை. கனலை ஏந்தியதும் கண்ணீர் வடிப்பாள், கண்ணீர் வடித்ததும் கரைந்துமே போவாள். அவள் யார்? சரியான பதில் மெழுகுவர்த்தி. ஆயிரம் கண் உண்டு, அசந்து தூங்க இடம் உண்டு. அது என்ன? சரியான பதில் நார்க்கட்டில். தானும் சுற்றுவான், தனக்கு பெரியவரையும் சுற்றுவான். அவன் யார்? சரியான பதில் பூமி.
கருப்பர்கள் கூட்டம் சீப்பை கண்டால் ஓட்டம், அது என்ன?
சரியான பதில்.
பேன். அடுக்கி வைத்த அழகு சிற்பங்கள் ஆடி விழுந்தால் அழகு போகும், அது என்ன?
சரியான பதில்.
பற்கள். காட்டில் பிறப்பான் வீட்டில் சாவான், அது என்ன?
சரியான பதில்.
விறகு. அரங்கினில் ஆடாதவள் கிளைகளில் அரங்கேற்றம் நடத்துபவள், அவள் யார்?
சரியான பதில்.
தென்றல். குப்பை தின்பான் கூளம் தின்பான், தண்ணிய கண்டா செத்தும் கிடப்பான், அது என்ன?
சரியான பதில்.
நெருப்பு. காற்றுக்கு பறப்பான் சிறு ஊசிக்கு முடிந்து போவான், அவன் யார்?
சரியான பதில்.
பலூன். இந்த ஊரிலே அடிபட்டவன் அடுத்த ஊரிலே போய் சொல்கிறான், அவன் யார்?
சரியான பதில்.
தபால். சித்திரையில் சிறு பிள்ளை வைகாசியில் வளரும் பிள்ளை, அது என்ன?
சரியான பதில்.
பனம்பழம். பச்சையாய் விரிஞ்சிருக்கும் காலம் வந்தால் பொன்மணிகள் குவியும், அது என்ன?
சரியான பதில்.
வயல். கரித்துண்டு நான் கடினத்திற்கு நான் காண்போரை கவருவேன், நான் யார்?
சரியான பதில் வைரம். எரிவான் மணப்பான் உற்சாகம் கொடுப்பான், அவன் யார்? சரியான பதில் ஊதுபத்தி. மண்ணுக்குள் செய்து வைத்த களிமண் சொம்புகள், அது என்ன? சரியான பதில் உருளைக்கிழங்கு. எங்க வீட்டு தோட்டத்திலே தொங்குதே ஏகப்பட்ட பச்சை பாம்புகள், அது என்ன? சரியான பதில் புடலங்காய். மொட்டை தாத்தா தலையிலே இரட்டை பிளவு, அது என்ன? சரியான பதில் பட்டாணி. பரட்டை தலை மாமியார் பவளம் போல் மருமகள், அது என்ன? சரியான பதில் இலந்தை பழம். கலர்பூ கொண்டைக்காரன் காலையில் எழுப்பி விடுவான், அவன் யார்? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை விடுகதைகளை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.